ஃப்ரிட்ஜை திறந்து வச்சுட்டு என்ன எடுக்க வந்தோன்னு மறந்து போகிறீங்களா? உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனால் எக்ஸாம்னு வந்தால் அதை எழுதுறதுக்கு தான் உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த பொடி மட்டும் தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஞாபக மறதி இருந்ததுங்கிறத கூட நீங்கள் மறந்து போயிடுவீங்க. வாங்க அதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். உங்கள் பிரெயினையும் நர்வஸ் சிஸ்டத்தையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். கீரைக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா வல்லாரக்கீரைன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. தாமரை இலைக்கு தங்கச்சி மாதிரி இருக்கும், சின்னதாக இருக்கும். அதே மாதிரி இதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா தண்ணியில போட்டு சுத்தம் பண்ணி அலசி எடுத்து தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு ஒரு துணியில போட்டு அதை நல்லா காய வச்சிருங்க. கிச்சன் கவுண்டர்லேயே வச்சா போதும், வெயிலெல்லாம் வைக்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி போக காஞ்சி கிடைச்ச உடனே இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 6 சிகப்பு மிளகாய். இது உங்க கார அளவுக்கு ஏற்றபடி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பருப்பெல்லாம் பொன்னிறமானோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அதை மிக்சியில் எடுத்து போட்டுருங்க. அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு 5-6 பல் பூண்டு போட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற அந்த கீரையையும் போட்டுக்கோங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியா நறுக்குன கொத்தமல்லியையும் போட்டுக்கோங்க. வல்லார கீரையில ஒரு சிறு கசப்பு இருக்கும், சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் இந்த ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகள் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்க கொத்தமல்லி இலைகளை அவாய்ட் பண்ணிடலாம். த்ரூ அவுட் சிம் தீயில வச்சு இதை வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதக்கிக்க போறோம். அந்த ஈரம் ஃபுல்லும் கம்ப்ளீட்டா போகணும். இந்த மாதிரி லைட்டா இந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டு அதை நல்லா கிறிஸ்ப் ஆக்கிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்ப் ஆன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உடனே அந்த இலைகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணாம லைட்டா அந்த மாதிரி பரப்பி விடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற அந்த பருப்போட தேவையான அளவு உப்பு போட்டு இந்த வறுத்து வச்சிருக்கிற புளியை மட்டும் சேர்த்து இது கூட 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு வச்சிருக்கிற இந்த கீரையை போட்டு லைட்டா ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த தண்டை பல்ஸ் மோட்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அரையாது, இந்த அளவுக்கு தான் அரையும். இதுல தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வதக்கி கொடுங்க. ரொம்ப நேரம் இதை வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அந்த பேன்லயே அந்த கரண்டியை வச்சு நல்லா அதை கலந்து கொடுங்க. கட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் மசிச்சு கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப அரையாத மாதிரி இருந்ததுன்னா மிக்சியில கூட போட்டு ஒரு தடவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வெளியிலேயே உங்களுக்கு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு பிசைஞ்சு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும். இது வந்து டெய்லி சாப்பிடக்கூடாது.
சாதத்தோட தான் சாப்பிடணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி கூட தொட்டுக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இட்லி பொடியோட கூட இதை கொஞ்சம் சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வல்லாரக்கீரை மூளையையும் நரம்பையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிவிடும். அதனால நம்மளோட மெமரி லாஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் சரியாயிடும். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ஒரு மாசத்துல 3லேருந்து 4 தடவை நீங்க சாப்பிட்டா போதும், அதுக்கு மேல சாப்பிட வேண்டாம். உங்களுக்கோ உங்க குழந்தைங்களுக்கோ ஞாபக மறதி இருந்ததுங்கிறத கூட நீங்க மறந்துடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.